ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி எட்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அகங்கார மனப்பாங்குடனும் சுயநல நோக்கங்களால் உந்தப்பட்டும் சுய முன்னேற்றத்தின் நம்பிக்கைகளால் ஈர்க்கப்பட்டும் ஒரு பணியை ஆற்றும்போது அது பேராசை மற்றும் தற்பெருமை, பொறாமை மற்றும் துவேஷத்திற்கு தீனி போடுகிறது. பின்னர் அது பிணைப்பை இறுக்கி அதிக லாபம் தரும் வேலை மீது பற்றுதல் உணர்வை பேணுகிறது. அந்த பணிக்காக தங்களது கரங்களையும் புத்தியையும் தந்தவர்கள் மீதும் அந்த மனிதருக்கு தேவையான ஆர்வத்தையும் திறமையையும் அளித்த ஆண்டவன் மீதும் கூட நன்றியற்ற உணர்வை வளர்க்கிறது. வேலை வெற்றி பெறும்போது நான் செய்தேன் என்றும், அது தோல்வி அடையும் போது மற்றவர்கள் அதை கெடுத்து விட்டார்கள் என்றும் ஒருவர் பறைசாற்றிக் கொள்கிறார். பணி தோல்வியில் முடிந்தால் மனக்கசப்பு, மனச்சோர்வு மற்றும் விரக்தி அதனை தொடருகிறது. பலன்களின் மீது எவ்வளவுக்கு எவ்வளவு ஒருவர் ஆழமாக பற்றுதல் வைக்கிறாரோ, ஒருவர் ஏமாற்றமடையும் போது அவரது துக்கம் அதைவிட தீவிரமானதாகவும் வேதனையானதாகவும் ஆகிவிடுகிறது. எனவே ஒருவர் தன்னால் முடிந்த அளவு அர்ப்பணிப்பு மற்றும் கவனத்துடன் தனது கடமையை ஆற்றிவிட்டோம் என்ற எண்ணத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும் போதே பலன்களை இறைவனது சங்கல்பத்திற்கு விட்டுவிடுவதே தற்பெருமை மற்றும் துக்கம் என்ற இரண்டிலிருந்தும் தப்பித்துக் கொள்வதற்கான ஒரே வழியாகும். தெய்வீக அருளுரை செப்டம்பர் பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. கர்மாவை பக்தியாகவும் பக்தியை ஞானமாகவும் மாற்றுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.